நண்பர்களே, இந்திய அணி பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா தொடர் முடிஞ்ச பிறகு வந்து New Zealand க்கு வந்து சுற்றுப்பயணம் வந்து போகிறாங்க. அந்த New Zealand இல் போயிட்டு ஒரு நாள் போட்டி மற்றும் டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து விளையாட போகிறாங்க. அதில் வந்து டி டுவெண்ட்டி போட்டிக்கான ஸ்குவாடை வந்து பிசிசி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸ்குவாடில் வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் விராட் கோலி, துணை கேப்டன் ரோஹித் சர்மா, கே எல் ராகுல், ஷிகர் தவான், ரிஷப் பண்ட், தினேஷ் கார்த்திக், கேதர் ஜாதவ், எம் எஸ் Dhoni, ஹர்திக் பாண்டியா, குருணால் பாண்டியா, குல்தீப் யாதவ், சஹால், புவனேஸ்வர் குமார், பும்ரா மற்றும் கலீல் அகமது. இப்போ இந்த ஸ்குவாடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து கே எல் ராகுலுக்கு வந்து மறுபடியும் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கொடுத்த வாய்ப்பு வந்து எப்படி வந்து அவர் பயன்படுத்திக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். மூணு விக்கெட் கீப்பர் வந்து ஸ்குவாடில் இருக்காங்க. எம்எஸ் Dhoni இருக்கார், தினேஷ் கார்த்திக் இருக்கார், ரிஷப் பண்ட் இருக்கார். இதில் விக்கெட் கீப்பராக Dhoni தான் இருப்பார். ஸோ ரிஷப் பண்ட் மற்றும் தினேஷ் கார்த்திக் இவங்க ரெண்டு பேரும் எடுத்தாலுமே அவங்கள வந்து பேட்ஸ்மேனுக்கு மட்டும்தான் வந்து எடுப்பாங்க. ரெண்டு பேரும் எடுப்பாங்களா அப்படிங்கிறதும் வந்து சந்தேகம் தான். அதே சமயம் ஆல்ரவுண்டர் கேட்டகரி அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது ஹர்திக் பாண்டியா மட்டும்தான் இருக்கார். அவர் கூட சப்போர்ட் பண்ண கேதர் ஜாதவ் இருக்கார். ஸோ வந்து தேவைப்படும் சமயத்தில் வந்து கேதர் ஜாதவ் யூஸ் பண்ணிப்பாங்க. குருணால் பாண்டியா இருக்கார். குருணால் பாண்டியாவும் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர் தான். இருந்தாலும் வந்து போதிய அளவுக்கு வந்து சர்வதேச போட்டிகள் அவருக்கு அனுபவம் கிடையாது. ஸோ வந்து பேட்டிங் ஆர் பவுலிங் ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவர் வந்து கை கொடுப்பார். அதே மாதிரி வந்து குல்தீப் யாதவ், சஹால் இவங்க ரெண்டு பேரையும் வந்து எடுத்திருக்காங்க. ஜடேஜா மற்றும் அஸ்வின் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து வாய்ப்பு கொடுக்கல டி டுவெண்ட்டி சீரியஸில். ஸோ தொடர்ந்து வந்து இளம் வீரர்களாக கூடிய குல்தீப் யாதவ், சஹாலுக்கு தான் வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்திய அணி வீரர்கள் எப்படி வந்து டி டுவெண்ட்டி போட்டியில் விளையாட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.